வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஒன்று வியாழக்கிழமை அதிகாலை பதிவு. இனிய தொழிலாளர் தினமாம் மே தினத்திலே வணங்கி மகிழ்கிறேன். வானிலை அமைப்பு நேற்று முன்தினமும் நேற்றும் பரப்பில் குறைந்திருக்கும் மழைப்பொழிவு என்றும் படிப்படியாக ஒன்றாம் தேதியிலிருந்து அதிகரிக்கும் என்று அது அறிவித்தபடி தீவிரமடைய போகிறது இடிமின்னல் கோடை மழை. கண்டிப்பாக அக்னி வெயில் அனல் கொடுக்காது, புழுக்கம் வேர்வை மட்டும் கொடுத்து அக்னி விரட்டும் மழை பொழிவு இடி மின்னல் காற்றுடன் இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. விரிவான அறிக்கையில் பார்ப்போம். நேற்றைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு மூன்று இடத்துல நான்கு சென்டிமீட்டர் வரைக்கும் கூட மழை பொழிந்திருக்கிறது. பல இடங்களிலே கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்தில் இடிமழை பொழிவு நேற்றை கொடுத்த நிலையில சேலம் மாவட்டத்தின் மேட்டூர், கொளத்தூர் பகுதி, நெருப்பூர், தருமபுரி மாவட்டத்தோட பகுதிகளிலையும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருந்தது. நீலகிரி மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு ஓவேலி ஒன்று பகுதியில் இருபது மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. மேலும் தூத்துக்குடி, விருதுநகர், கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் திருநெல்வேலி மாவட்டத்திலையும் நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. நேற்றைய மழைப்பொழிவு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய மாவட்டங்களில் மட்டும் மழை இருந்தது. டெல்டாவிலே பெரிய அளவிலே இல்லை குறிப்பிடும்படியாக. இன்றைய மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மதியம் கோயமுத்தூர் மாவட்டம், கோயமுத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்ட எல்லை பகுதி முதல் மழைப்பொழிவு தீவிரமடையும். அரபிக்கடலில் ஒரு காற்று சுழற்சி, கீழடுக்கு சுழற்சி உருவாகி இருக்கிறது. இது அரபிக்கடல் காற்றை தமிழ்நாட்டிற்குள், அதாவது குளிர்விக்கும் அமைப்பை ஏற்படுத்த முடியாமல் காற்றை தடுத்து வைத்திருக்கிறது. காற்றில் ஒரு திசையிலையும் வேகத்திலையும் மாறுபாடு ஏற்பட்டிருக்கிற காரணத்தினாலே மழைப்பொழிவு இரண்டு நாள் கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்த நிலையில கண்டிப்பாக மழைப்பொழிவு தீவிரம் அடையும். இன்றைய மழைப்பொழிவு முதல்ல மதியம் நீலகிரி, கோயமுத்தூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே தொடங்கும். பிறகு படிப்படியாக கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, கோயமுத்தூர், திருப்பூர், தேனி மாவட்டத்திலையும் மாலையில் அந்த மழைப்பொழிவு அப்படியே ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. இன்றைய மழைப்பொழிவு டெல்டாவில எதிர்பார்க்கலாம், ஆனால் பெரிதாக எதிர்பார்க்க முடியாது. தென் மாவட்டங்கள்லையும் எதிர்பார்க்கலாம். கடலோரம் கடலோரத்தை விட மேற்கு தொடர்ச்சி மலையில, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில ஆங்காங்கே எதிர்பார்க்கலாம். இன்றைய மழைப்பொழிவு கர்நாடகா கேரளா இடைப்பட்ட கடற்பகுதியில் வளிமண்டல சுழற்சி நீடிக்கிற காரணத்தினாலே தெற்கு கர்நாடகா மற்றும் கேரளா, அதனை ஒட்டியுள்ள தமிழ்நாட்டின் மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை இருக்கும். ஆனால் இன்றைக்கு வந்து கர்நாடக எல்லையோரத்திற்கு உறுதி. அதாவது நீலகிரி, ஈரோடு கர்நாடக எல்லையோரம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம் மாவட்டத்தோட மேட்டூர், கொளத்தூர் பகுதி உறுதியாக தெரியுது. அதற்கு அப்புறம் இன்றைய மாலை மழைப்பொழிவு இரவோட அப்படியே கர்நாடக பகுதியை நோக்கியே விலகிடும். உருவான இடத்திலிருந்து அப்படியே மேற்கு நோக்கி விலகிடும், கிழக்கு நோக்கி வராது. நாளை இரண்டாம் தேதி தீவிரமடைய போகிற மழை ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்குமே பொழிய தொடங்கும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி கன்னியாகுமரி திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் மற்றும் தேனி, மதுரை மாவட்டத்தோட மேற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி நாளைக்கு. அதே போல திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு ஆகிய மாவட்டங்களுக்கு நாளை மதியம் தொடங்கும் மழை. நாளை மாலை திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் திருவள்ளூர் மாவட்டத்தோட திருத்தணி பகுதிக்கும், அப்படியே திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட கல்வராயன் மலைப்பகுதிக்கும் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சனிக்கிழமை அதை விட சற்று தீவிரமடையும். நல்லா பாருங்க, இன்றைய மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோரம் வரைக்கும், நாளை கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்கள், நாளைய மறுநாள் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள். ஓகேயா? மூன்றாம் தேதி. நான்காம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மூன்றாம் தேதி சனிக்கிழமை வந்து திருவள்ளூர் மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வரைக்குமே இருக்கும். விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் வரைக்கும் இருக்கும், ஆங்காங்கே இருக்கும். ஆனால் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை டெல்டா மாவட்டங்கள் மற்றும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் தென்கோடி மாவட்டங்கள்லேருந்து வடகோடி வரைக்கும் எல்லா மாவட்டங்களுக்குமே வாய்ப்புண்டு ஞாயிற்றுக்கிழமை. அப்போ சனி ஞாயிறு பரவலாகிறது மழை. சனிக்கிழமை மூன்றாம் தேதி, ஞாயிற்றுக்கிழமை நான்காம் தேதி பெரும்பாலான மாவட்டங்களில் இடிமழை பொழிவு இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல அன்றைய தினமே வேறு மண், அதாவது அடுத்தடுத்த மணி நேரங்களில் கொடுக்கும். அன்றைக்கு அது ஒதுக்கினால் அடுத்த நாள் கொடுக்கும். இப்படி மழை பொழிவு இருந்து கொண்டே இருக்கும்.
இதில் நாலாம் தேதி மாலை இரவு மழைப்பொழிவை விட ஐந்தாம் தேதி டெல்டா மற்றும் தென்கடலோரத்திற்கு பர மேலும் கூடுதலாகும் மழைப்பொழிவு. அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை இருந்து கொண்டே இருக்குங்க. அக்னி நட்சத்திர காலத்தில் அக்னி வெயில் என்பது இருக்கவே இருக்காது. நூற்றி ஐந்து நூற்றி நாலு டிகிரிக்கு மேலே அக்னி வெயில் போகவே போகாது. ஏற்கனவே நம்ம நூற்றி எட்டு சொல்லியிருந்தோம். கடந்த வருடம் வந்து நூற்றி பதினொன்று நூற்றி பன்னிரெண்டு வரைக்கும் போணுச்சு ஃபேரன்ஹீட்டில். ஒரே ஒரு நாள் நூற்றி எட்டு போகலாம்னு சொல்லியிருந்தோம், அது கூட வாய்ப்பில்லை இந்த வருஷம் அக்னி நட்சத்திர காலத்தில். இந்த வருட அக்னி நட்சத்திர காலத்தில் நூற்றி ஐந்து டிகிரி ஃபேரனிக்கு ஃபாரன்ஹீட்டுக்கு மேலே போகாது. அதுவும் ஓரிரு இடங்களில் மட்டும். பெரும்பாலும் கடலோரம் நூறு டிகிரிக்குள்ளேயே இருக்கும். உள்ளே போக போக ஒரு சில இடங்கள்ல நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டு தான் பெரும்பாலும் இருக்குமே தவிர நூற்றி நாலே போறதே கஷ்டம்தான். அதனால பல்வேறு தகவல்களை நீங்கள் கேட்டு அக்னி அனல் என்கின்ற தகவலை கேட்டு அச்சமோ பீதியோ கொள்ள தேவையில்லை. ஆக க அனை அதாவது வட மாநிலங்கள்லையும் குறிப்பாக பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளில் தான் உச்சபட்ச வெயில் இருக்கும். இந்த ஆண்டு ஆந்திர பிரதேசத்திற்கு வடக்கே தான் வெயிலே இருக்கும். தெலுங்கானாவிலிருந்து தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு கர்நாடகா, கேரளா, தமிழ்நாட்டிற்கு பெரிதாக வெயில் இருக்காது. அதுவும் தமிழ்நாட்டிலே உச்சபட்ச வெயில் அந்த நூற்றி ரெண்டு நூற்றி நாலு டிகிரி என்பது வேலூர் ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கு மட்டும்தான் இருக்கும். தமிழ்நாட்டில் பெரிதாக வெயில் இருக்க வாய்ப்பில்லை. புழுக்கம் மந்த வெயிலும் கொஞ்சம் வியர்வையும் இருக்கும். அதற்கு பிறகு இடிமழை பொழிவு வர இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இப்படித்தான் இந்த மே மாதம் இருக்கும். மே மாதம் முழுவதுமே மதியம், மாலை, இரவு மழைப்பொழிவு படிப்படியாக பரவலாகி கொண்டிருக்கும் என்பதில் மாற்றம் ஏதுமில்லை. வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். ஆக கோடையில் நல்ல மழை இருக்கிறது, படிப்படியாக பரவலாகும். வரக்கூடிய மூன்றாம் தேதி நான்காம் தேதியிலிருந்து மேலும் பரவலாகும். ஐந்து ஆறு ஏழு எட்டு மேலும் பரவலாகும். இரண்டாவது வாரத்தில் மேலும் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். ஆகவே கோடை மழை என்பது சராசரிக்கு கூடுதல், வெயில் என்பது சராசரி என்பதில் மாற்றம் ஏதும் இல்லை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.